காரைக்கால் தென்னகத்து இசைக்கு தொண்டாற்றிய காரைக்கால் அம்மையார் ஆலயம் உள்ள ஊர். கலையுலக வரலாற்று பக்கங்களின் சாதனை பட்டியலில் கலைக்காவலர் திரு காரை சுப்பையா அவர்கள் முதல் அத்தியாயத்தை நிகழ்த்தினார் என்றால், இரண்டாவது அத்தியாயத்திற்கு அடித்தளமிட்டு கலையுலக வரலாற்று பக்கங்களின் வெற்றிடத்தை நிரப்ப வந்த வெற்றி நாயகர்களில் இவரும் ஒருவர்.
முத்து முத்து சுடரே சுடரே கொடு வேண்டிடும் வரங்களையே. வண்ண வண்ண கதிரே கதிரே கொடு ஆயிரம் சுகங்களையே. முத்து முத்து சுடரே சுடரே கொடு வேண்டிடும் வரங்களையே. வண்ண வண்ண கதிரே கதிரே கொடு ஆயிரம் சுகங்களையே.
பற்பல இசை கருவிகளை மீட்டுவதிலும் ஓசையில் இருந்து பிறந்த இசைக்கு புத்துயிர் ஊட்டி புதிய இசையை அமைப்பதாக இருக்கட்டும், அமைத்த இசையை ரீப்ரொடியூசர் என்று சொல்லக்கூடிய தனது அழகிய குரலால் பாடி பல்வேறு மனங்களை கவர்ந்தவர். இவரது இசையை நேசித்த பலர் இருக்கையில் இவரது வாழ்க்கையை சுவாசிக்க வைத்ததும் இசைதான் என்று சொன்னால் மிகையாகாது. இசையை தான் கற்றது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பயிற்றுவித்து வருகிறார் கிஷோர் ஆலய மியூசிக் அகாடமியின் இயக்குனர் கலைமாமணி திரு முத்து கணேஷ் அவர்கள்.
தலைவா தவ புதல்வா பருகவே, தலைவா தவ புதல்வா பருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. தலைவா தவ புதல்வா பருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
புதுவை அரசின் உயரிய விருதான கலைமாமணி விருதை பெற்றவர் MK TV. இவரது இசை ரசிகர்களுக்கும் இவருக்குமான தொடர்பு சாதனம். MK டிவியில் ஒளிபரப்பாகும் ஏராளமான பாடல்கள் திரு முத்துகணேஷ் அவர்கள் இசையில் வெளிவந்த பாடல்களாகும். அண்டம் கிடுகிடுங்க, ஆகாசம் நடுநடுங்க, மானம் தடதடங்க, மரங்கள் எல்லாம் சடசடங்க என்ற மதுரை வீரன் பாடல் மூலம் மிரட்டி இருக்கிறார் பின்னணி பாடகர் சித்தன் ஜெயமூர்த்தி. திரு முத்துகணேஷ் இசையில் வெளிவந்த இந்த பாடலை 7 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் கண்டு களித்தது MK டிவியின் கலையுலக வரலாற்று சாதனை.
யார் தருவார் இந்த அரியாசனம்? புதிய அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். அம்மா யார் தருவார் இந்த அரியாசனம்?
தனிமையிலே இனிமை காண முடியுமா? முடியாதவர்களுடனும் தனித்து இருப்பவர்களுடனும் கலந்து உள்ளது MK TV YouTube channel. Thiru Muthu Ganesh அவர்கள் இசையில் ஒளிபரப்பாகும் பல பாடல்கள் பல்வேறு மனங்களின் ரீங்காரமிட்டு கொண்டிருக்கும் புதிய இசையை அவ்வப்போது தருகிறார் கிஷோர் ஆலய மியூசிக் அகாடமியின் இயக்குனர் திரு முத்துகணேஷ் அவர்கள்.
ராசிதா கை ராசிதா ஓ முகமே ராசிதா.
தமிழர்களின் கலாச்சாரத்தையும் காரைக்காலின் பல்வேறு நிகழ்வுகளை தன்னுடைய இசையால் மெருகேற்றிக் கொண்டிருக்கின்ற கலைமாமணி திரு முத்துகணேஷ் அவர்களுக்கும் அதனை மக்களிடம் எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்ற ஊடகமான MK TV YouTube channel கலை சேவைக்கும் முத்தாய்ப்பாய் அமைந்தது சித்தன் ஜெயமூர்த்தியின் மதுரை வீரன் பாடல்.
வெள்ள குதிரை மேல வராரு, செருவா ஏந்தி ஊரை காவ காக்க போறாரு.